உங்களுக்கான பொதறிவு கேள்விகள் என்னென்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலேரியா நோய்க்கு காரணமான ஒட்டுண்ணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மலேரியா நோய்க்கு காரணமான ஒட்டுண்ணி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். Option A Anopheles, option A Anopheles என்னும் பெண் கொசு, option B Plasmodium, option C Sporozoa, option D amoeba. இந்த நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. மலேரியா நோய்க்கு காரணமான ஒட்டுண்ணி எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அனோபிலிஸ் என்னும் பெண் கொசுவும் இல்லை, ஆப்ஷன் ஏ ஸ்போரோசோவாவும் இல்லை, ஆப்ஷன் பி அமீபாவும் இல்லை. சரியான பதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிளாஸ்மோடியம் தான் மலேரியா நோய்க்கு காரணமான ஒட்டுண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். பாக்டீரியாவை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாக்டீரியாவை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான நான்கு ஆப்ஷன்கள் என்னன்னு பார்க்கலாம். Option A Carolus, option B Edward Jenner, option C Whittaker, option D Anton van Leeuwenhoek. இந்த நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. பாக்டீரியாவை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கரோலஸும் இல்லை, ஆப்ஷன் பி எட்வர்ட் ஜென்னரும் இல்லை, ஆப்ஷன் சி விட்டாகரும் இல்லை, ஆப்ஷன் டி சரியான பதில் பார்த்தீங்கன்னா option D Anton van Leeuwenhoek தான் சரியான பதில். இரண்டாவது மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். பாக்டீரியாவை அழிக்கும் வைரஸ் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாக்டீரியாவை அழிக்கும் வைரஸ் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான நான்கு ஆப்ஷன்கள் என்னன்னு பார்க்கலாம். Option A mosaic virus, option B பெரியம்மை virus, option C polio virus, option D bacteriophage. இந்த நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. பாக்டீரியாவை அழிக்கும் வைரஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மொசைக் வைரஸும் இல்லை, ஆப்ஷன் பி பெரியம்மை வைரஸும் இல்லை, ஆப்ஷன் சி போலியோ வைரஸும் இல்லை. சரியான பதில் ஆப்ஷன் பி பாக்டீரியோபேஜ் தான் பாக்டீரியாவை அழிக்கும் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மூன்று பொதறிவு கேள்விகள் பார்த்துருக்கோம். மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். மலேரியா நோய்க்கு காரணமான ஒட்டுண்ணி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மலேரியா நோய்க்கு காரணமான ஒட்டுண்ணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கான நான்கு ஆப்ஷன்கள் என்னன்னு பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ அனோபிளேஸ் என்னும் பெண் கொசு, option B Plasmodium, option C Sporozoa, option D amoeba. இந்த நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. மலேரியா நோய்க்கு காரணமான ஒட்டுண்ணி எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அனோபிளிஸ் என்னும் பெண் கொசும் இல்லை, ஆப்ஷன் சி ஸ்போரோசோவாவும் இல்லை, ஆப்ஷன் டி அமீபாவும் இல்லை. சரியான பதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிளாஸ்மோடியம் தான் மலேரியா நோய்க்கு காரணமான ஒட்டுண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். பாக்டீரியாவை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாக்டீரியாவை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான நான்கு ஆப்ஷன்கள் என்னன்னு பார்க்கலாம். Option A Carolus, option B Edward Jenner, option C Whittaker, option D Anton van Leeuwenhoek. இந்த நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. பாக்டீரியாவை கண்டுபிடித்தவர் யார் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கரோலஸும் இல்லை, ஆப்ஷன் பி எட்வர்ட் ஜென்னரும் இல்லை, ஆப்ஷன் டி விட்டாகரும் இல்லை. சரியான பதில் ஆண்டன் வான் லோவன்ஹெக் தான் பாக்டீரியாவை கண்டுபிடித்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். பாக்டீரியாவை அழிக்கும் வைரஸ் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாக்டீரியாவை அழிக்கும் வைரஸ் எது கேட்டிருக்காங்க. இதுக்கு நான்கு ஆப்ஷன்கள் என்னன்னு பார்க்கலாம். Option A mosaic virus, option B பெரியம்மை virus, option C polio virus, option D bacteriophage. இந்த நான்கு ஆப்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. பாக்டீரியாவை அழிக்கும் வைரஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மொசைக் வைரஸும் இல்லை, ஆப்ஷன் பி பெரியம்மை வைரஸும் இல்லை, ஆப்ஷன் சி போலியோ வைரஸும் இல்லை. சரியான பதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாக்டீரியோபேஜ் தான் பாக்டீரியாவை அழிக்கும் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம மூன்று பொது அறிவு கேள்விகள் பார்த்துருக்கோம். மீண்டும் பொது அறிவு கேள்விகளை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.